அதை எதிர்ப்புங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சிக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு இங்க திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு நாளைக்கு மாநாடு போடுற மதங்களை விடு மரங்களை நடுன்னு நீங்க என்னையே தேடாம நீ சிறுபான்மை இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறிஸ்தவ நீ சிறுபான்மைன்னு சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யாருங்க யாராவது இருக்க ஒரு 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 இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்கயா நாங்க சிறுபான்மையாயி நீங்க சிறுபான்மையா பெரும்பான்மை நீங்கள் சிறுபான்மை அப்படின்னா நான் பெரும்பான்மை நான் எதுல பெரும்பான்மை எதுல பெரும்பான்மை மொழி இனத்திலேயா மதத்திலேயா மதத்தால நான் இந்து நான் பெரும்பான்மை என்ற எண்ணத்தில் தான் அவர் உங்களுக்கு சிறுபான்மைங்கிறார் நான் இந்து என்ற எண்ணத்தில் நான் எப்படி மதவாதத்துக்கு யாராவது சொல்லு எப்படி எதிரான தேர்தல் வரும்போது எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் என்று சொன்னது சீமானா ஸ்டாலினா தொண்ணூறு விழுக்காடு இந்து நூறு விழுக்காடு இந்து பிஜேபி தொண்ணூறு விழுக்காடு இந்து திமுக இதுல என்ன வேறுபாடு அந்த பத்து விழுக்காடு தான் கிறித்தவன் இஸ்லாமிய பத்து விழுக்காடு வருகிற மைபா சேஸ் கிறித்தவன் இந்த இமாயின் முஸ்லீம் இவர் இந்து அப்படி வருகிற மனிதனை நீ மானுடனா பார்க்காம அவனை மதத்தாலே நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பெரிய திருட்டு திராவிடம் முற்போக்கு பகுத்தறிவு சீர்திருத்தம் இதான் சீர்திருத்தமா இதா நாங்கள் சாதி மத கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் மானுடம் போற்றுகிறவர்கள் அப்படின்னு நீ பேசியிருக்கணும் அப்படின்னு நீ பேசிருக்கணும் உன்னுடைய பெரியாரியம் சொல்லுது உன்னுடைய நீ சொல்ற பெரியாரியம் ஈவே ராமசாமி ஐயா சொல்றார் தன்னுடைய பிறந்த நாள் செய்தி இல்ல பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழானவர்கள் இந்த வார்த்தையை ரொம்ப நீங்க எல்லாரும் கணிஞ்சுக்கணும் இறை மக்களே நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா நான் ராமசாமி எனக்கு கீழான மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர்கள் இந்த நான்கு எப்படி கும்பல் நான்கு கும்பலும் நமக்கு எதிரி யாரு நமக்கு எதிரி இப்ப என்ன கேள்வி வருது பார்ப்பனர் விற்று நம்ம கீழானவர் அது யாரு ஒருத்தர் சொல்றாரு நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது அண்ணல் அம்பேத்கர் அவரை நம்மில் கீழானவர்கள் அப்ப நீ ரொம்ப மேல யாராரு பட்டியல் சொல்லு கிறன் இஸ்லாமியன் இந்த கும்பல் நான்கு பெரும் நம்மை எதிரிகள் நமக்கு எதிரிகள் அந்த நமக்கு இருக்கல அந்த நமக்கு இருக்கேன் இந்த கூட்டத்தில் கேள்வி கேட்டிருக்கீங்களா கேள்வி கேட்டிருக்கீங்களா அப்புறம் கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படியே எங்க ஊருக்கு போயிரு அரசியல் செய்த இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறதுங்க இங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை ஒரு நன்மை அமைதியா ஒரே ஒரு நன்மை சொல்லு உன்னை அச்சப்படுத்தி பயப்படுத்தி உன்னை கோலையாக்குனதை தவிர அவன் சாதிச்சதா நீ என்னதுக்கு பயப்படுற நீ நீ சிறுபான்மை ஏன் ஏற்ற யாரு சிறுபான்மை உண்மையிலேயே ஸ்டாலின் தான் சிறுபான்மை நீ பெரும்பான்மை தேசிய இனத்தின் மகன் மொழியால் இனத்தால் நீ கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறாய் கிறிஸ்தவன் நீ தமிழனாகல தமிழன் நீ கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற இஸ்லாமிய நீ தமிழனாகல தமிழன் நீ மார்க்கத்தை ஏற்றிருக்கிற இது இருக்கும் போகும் இந்த மார்க்கங்களும் இந்த மதங்களும் இந்த சமயங்களும் வருவதற்கு முன்பு நீ யார் அதான கேள்வி அதான கேள்வி சொல்லு யாரு போப்பு ஜோசப் பெஸ்கி அருளானந்தர் இவங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்போ சிலர்கள் வந்து இந்த மண்ணில் சொல்லுங்க சொல்லுங்க அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மதத்தை பரப்புறது டேய் வாடா பற பயலா பல்ல பயில சக்கிளிய தொட்டாத்தீட்டு தொட்டாத்தீட்டுன்னு ஒரு சின்ன இந்த தெருவுக்குள்ள போகாத இந்த கோயிலுக்குள்ள போகாத இந்த குளத்துல குளிக்காத மேல வேட்டியை கட்டி எச்சியை துப்பாத மாறா பிச்சலைய திறந்து விடு இழிவண்ணா சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி ஆனா இந்த நாயா இந்த நாய் வெள்ளக்காரண்ட அடிமைப்பட்ட நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டான் அடிமை நாய்க்கு ஒரு அடிமை இது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல உண்டாபடுற இவனே வெள்ளக்காரனுக்கு அடிமை நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டது சக மனிதரை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் கண்டு கொண்டிருந்தான் தொட்டா தீட்டுனா பார்த்தா தீட்டுனா வந்தான்டா ஒருத்தன் பாதி வெள்ளையா இருக்கிற யோக்கியப்ப எல்லாம் நம்மளை தீட்டா தொட்டான் பார்த்து தீட்டுன்றான் போகாதன்றா முழு வெள்ளையா இருக்கிற வந்து தொட்டான்டா ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டாண்டா இதான்டா மதம் எதாண்டா நடந்தது நீ படிக்காதண்ணா நீ படிக்காத படிக்க கூடாது படிச்சா காதுல ஈர்த்த காட்சி ஊத்துறான் நீ அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் மைத்ராச ஜோதிகன் என்ற பேயாக பிறப்பாயினா அவன் வந்தா வாடா படினா இந்த நாட்டில அவன் கட்டிருக்கிற இன்ஸ்டிடியூஷன் மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் கல்லூரி கல்லூரி எல்லாம் கிறித்துவ மிஷினரி கட்டினா வைத்தியக்காரா போயில நான் படித்த கல்லூரி அது பூரா இஸ்லாமிய பெருமக்கள் கட்டி கொடுத்தது ஜாகிர் ஹுசேன் கல்லூரி டாக்டர் ஜாயிரு செங்கல்லு இப்ராஹிம் அலி காட்சி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை அதுல படிச்சவன் தான் இவ்வளவு பேசிட்டு இதுல நீ வந்து புடுங்கி பெரியார் படிக்க வச்சார் வெறு படிக்க வச்சாரு அப்பா படிக்க வச்சா ஆடு மாட்டவத்து பணமரத்திட்டு பைசா எங்க அப்பா படிக்க வச்சாண்டா பெரியாயி போயிருது படிக்காத என் தாத்தன் காமராஜ் படிக்க வச்சாண்டா என்ன நான் படிக்கல என் பிள்ளைய சாண்டா என் தாத்தேன் என் தாத்தன் உங்க பெரியார் கட்டில ஒரு இன்சூன் சாப்பிட ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் சொல்றா பிச்சை எடுத்து வந்து படிக்க வைக்கிறேண்ணான்டா என் தாத்தன் காமராஜ் பிச்சு எடுத்து வந்து மதிய உணவு ஓடுவோம் பிள்ளை பசியால படிக்க வர மாட்டேங்கிறான்ட்டு நன்குட கேட்டான்டா கையெழுத்தின்னான்டா நன்குட கேட்டான் காமராஜ் அந்த நன்குடக்கு உங்க பெரியார் கொடுத்த நன்கொடை ஒன்னு சொல்றான் நூறுபா கொடுத்துரு ஏய் சொல்ற ஆயோ கேப்ப சும்மா வந்து பேசிட்டு இருக்க வரலாறு திரும்புதுன்னா இதான்டா வரலாறு திரும்புதுடா இந்த நாட்டில் அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது பிரபாகரன் பிள்ளைகள் என்றால் சும்மா வந்து இது கூடாது இது போர் இது போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லா என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள்தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் செய்ய தவறிட்டீங்க அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அணைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணைய விடாமல் தொடர்ந்து தூக்கிட்டு ஓடுகிற மகன் நான் சும்மா நீதியை கண்ட அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான எனக்கு முன்பு என் அண்ணன் பழனி பாபா அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சீமா கன்னியாகுமரியில் எத்தனை